ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ தை மாதம் விருச்சக ராசிக்கு கட்டாயம் இது நடந்தே தீரும், 100% உண்மை. பொதுவாகவே தை மாதம் அப்படின்னாலே சூரியன் மகர ராசிக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய காலம். அதாவது தை மாதம் 30 நாட்களையும் மகர ராசியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு சூரியனுக்கு உண்டு. அப்போது இந்த தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படின்ற ஒரு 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 பழமொழியும் இருக்குது. அது பார்க்குற பட்சத்தில் காலபுருஷனுக்கு 10ஆம் இடமானது மகரம். அந்த மகரத்தில் அவர் காலபுருஷ தத்துவப்படி திக் பலம் பெறாரு. அது மட்டும் இல்லாமல் விருச்சக ராசிக்கு 10ஆம் இடமானது சிம்மம். அப்போ 10ஆம் இடத்ததிபதி 3ஆம் இடமான மகரத்தில் அமரும்போது அவர்களுடைய முயற்சி, ஏன்னா 3ஆம் இடம்ன்றது தைரிய வீரிய முயற்சி வெற்றி புகழ் பயணங்களால் ஆதாயம் விடாமுயற்சி வீரியத்தன்மை தைரியம், இந்த மாதிரி இன்னும் எண்ணற்ற பலன்கள், இளைய சகோதரம், நண்பர்கள், உறவுகள், சிறுதூர பிரயாணங்கள், தொடர்புகளை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அந்த இடத்துல உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்ததிபதி சூரியன் அமரும்போது தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களிலிருந்து அந்த முயற்சி தடை முற்றிலும் விலகும். புதுவிதமான முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரம் சார்ந்த பயணங்கள் ஆதாயம் தரும். புதுவிதமான முயற்சிகளை கையாளக்கூடிய விருச்சக ராசி வெற்றி பெற்று தீரும். நல்ல தொடர்புகள் ஏற்படும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், அதீத யோகத்தை அடையக்கூடிய அமைப்புகளும் நிச்சயமாக இருக்கும். இது சூரியன் உங்கள் ராசிக்கு 3இல் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள். மற்றபடி விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பார்வை, கேது பார்வை, இந்த குரு பார்வை இவர்களுக்கு பலம். இப்போ இந்த மாதிரி அது கொஞ்சம் இக்கட்டாக தான் இருக்கும். அப்போ இந்த சூரியன் உங்களுக்கு நல்ல பலனை செய்ய தயார். அப்போ அந்த பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் அந்த தடைகளுக்கு பிறகு அந்த வெற்றியை கொடுக்கும். ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செஞ்சு அந்த வேலை நடந்தது, கொஞ்சம் தாமதமாச்சு, ஆனால் அந்த வேலை முடிச்சிட்டேன், கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது, பட் அந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சது அப்படின்ற மாதிரி சிறு சிறு தடைகளை சந்தித்து பின் வெற்றியையும் காணும் விருச்சகம். அதனால் தை பிறந்தால் நல்லதொரு வழி பிறக்கும் அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி சூரியன் மகர ராசிக்குள் வர்றது, அதாவது 10ஆம் இடத்துல அவர் திக்பலம் பெறக்கூடிய அந்த ஒரு அமைப்பு நிச்சயமாக வலுப்பெற்றது தான். அப்போது விருச்சக ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நிச்சயம் புதுவிதமான முயற்சிகளையும் அரசாங்கத்தால் அனுகூலமான பலனையும் அரசாங்கத்தால் ஆதாயத்தையும் அரசியல் தொடர்புகள் நன்மையையும் சிறுதூர பிரயாணங்களால் ஆதாயத்தையும் தந்தையின் முயற்சியில் வெற்றியையும் தந்தை வர்க்கத்தோடு நல்ல ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவது அல்ல இதுவரை இருந்தும் அந்த கசப்பு நீங்குவதற்கான வாய்ப்புகள், ஒரு விதமான நல்ல பலன்களை இந்த தை மாதம் விருச்சக ராசி சூரியன் 3இல் இருப்பது நன்மையை தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.